அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆனால் அந்த தம்பி பேசின பிறகு அனைவருக்கும் அறிவியல் மாலை வணக்கம். எங்க தம்பி? ரெண்டு மாணவர்களும் அருமையாக பேசினாங்க, ரெண்டு ஆசிரியர்களும் நல்லா பேசினாங்க. Judge former C M C M D bar அவரும் நல்லா அருமையாக பேசினார். ஒரு பேரண்ட் நல்லா சம பண்ணார். உங்களை வந்து நிறைய பேர் கா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க. சில பேர் வின்னர்ஸாக இருக்கலாம், சில பேர் வந்து ப்ரைஸ் கிடைக்காம போகலாம். ஆனால் கிடைக்காதவங்க நாளை வின்னர்ஸ். முயற்சியை வந்து தளர விடக்கூடாது, சரிங்களா? அறிவியலை பொறுத்தவரையிலும் பர்சிவியன்ஸ், ரிசைலன்ஸ், அதாவது நம்ம நினைக்கிறத வந்து சாதிக்கணும்னா அதை சாதித்து தீரணும். இப்போதைக்கு சின்ன சின்ன ப்ரோட்டோடைப்பு உங்கள் கான்செப்டை பேஸ் பண்ணி பண்ணியிருக்கீங்க, டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கீங்க. அதை வந்து எப்படி இன்னும் பெரிய அளவில் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியும், தென்காசியில் ஒரு காலேஜில் வைசாலினின்னு ஒரு கேர்ள் தெரியுமா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஐக்யூவில் வந்து டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ் இன்றைக்கி இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. காலேஜில் டபுள் ப்ரொமோஷன், ஸ்கூலில் வந்து டபுள் ப்ரொமோஷன். ஏன்னா நல்ல நாலேஜ் பேசுனா டபுள் ப்ரொமோஷன். பிஇ பண்ணும்போதும் மூணு வருஷத்தில் முடிச்சிட்டாங்க, நாலு வருஷம் முடிக்க வேண்டியது. பிஹெச்டியும் ரொம்ப குயிக்காக பண்ணிவிட்டு ஒரு இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசில் பிஹெச்டி முடிச்சிட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கிறீங்களோ அதில் வந்து உங்கள் ரெகக்னிஷன் சீக்கிரம் முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுக்காக சொல்கிறேன் நான். ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் மாணவர்கள் இவ்வளோ ஸ்ட்ரென்த் நூற்றி ஐம்பது one seventy five projects participate பண்ணியிருக்கீங்க. அருமையான ப்ராஜெக்ட்ஸ். அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொரு கான்செப்ட் எடுத்துகிட்டு I could interact with only two of the candidates. ஒன்று வந்து டாப்லர் எஃபெக்ட்டு, அனதர் வந்து piezo cluster piezo electric based project. ரெண்டு பேர் தான் பேச முடிஞ்சது. பட்டு நிறைய ப்ராஜெக்ட்ஸு நிறைய கான்செப்ட் டெவலப் பண்ணி பண்ணியிருக்கீங்க. Spirit of participation in the competition is uh, very important. As I said, prize winning is one part of it, but spirit of participation is very essential and it's highly regarded. இப்போ நம்ம மாணவ மணிகளுக்கு one seventy five students participate பண்ணவங்களுக்கு ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுக்கலாம், டு அப்ரிஷியேட் தம். ரெண்டாவது, இவங்களுக்கு பேக்ரவுண்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸு உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டு, மோட்டிவேஷன், டிஃப்ரெண்ட் விதத்தில் உங்களுக்கு ஈவன் கைட் பண்ணியிருப்பாங்க. அவங்க இல்லாமல் நீங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்க முடியாது. நிறையா பேரண்ட்ஸ் வந்து இன்றைக்கி வந்து கூட இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் வின் பண்ணணுன்னு ஆவலோடு இருக்காங்க. ஜட்ஜஸ் சொல்லுவாங்க யார் வின் பண்ணீங்கன்ட்டு. But still the role of participant, the parents are very critical for your success. Different ஆங்கிளில். ஸோ அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே.
அடுத்தது டீச்சர்ஸ். அஃப்கோர்ஸ் வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து கைட் பண்ணுவாங்க, சப்போர்ட் கொடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட் டீச்சர்ஸ் உங்களுடைய ஐடியாவை இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி நல்லா நல்லாயிருக்கும், காம்படிஷன் வின் பண்ணுறதுக்கு இன்னும் நல்லா பண்ணலாமேன்னு சொல்லி நிறையா ஊக்கம் கொடுத்து கூட வாணியம்பாடிலேருந்து காலைல வேனில் வந்து மூணு மணிக்கு கிளம்பி எட்டு மணிக்கு வந்து சாப்பிட எல்லாம் கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்தவங்க. இந்த மாதிரி டீச்சர்ஸ் உங்களுக்காக கூட வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல்லையும் சரி இங்கேயும் சரி, அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே. அடுத்தது விஐடி. I just VIT நிறைய ஹாஸ்பிட்டாலிட்டி சூப்பராக பண்ணீங்க. அடிஷனல் ரிஜிஸ்டர் இருக்கார். So P K doctor P K Manoharan, நீங்கள் சொன்னதெல்லாம் பார்க்கும்போது அவர் எவ்வளோ நல்லா உங்களை ட்ரீட் பண்ணியிருக்காரு, கவனிச்சிருக்காரு, அது நல்லா புரியுது. உங்களுக்கு ஒரு thanks. ஏன்னா சப்போர்ட் பண்ணுறது இந்த மாதிரி ப்ரோக்ராமுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்து hindu tamil thisai ஆர்கனைஸ் பண்ணி காலேஜோட கோஆர்டினேட் பண்ணி இவ்வளோ ஸ்டூடெண்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் காலேஜ் ஸ்கூலுக்கெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி எல்லாம் கொண்டு வந்துட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, I could go and interact with all the people two three minutes ஒவ்வொரு ப்ராஜெக்ட் போய் பேசிட்டு கான்செப்ட் கற்றுக்க முடிஞ்சது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று வந்து என்னென்ன ஐடியாஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது வந்து தெரிஞ்சுக்கிறது ஃப்ரெண்ட்ஸு. வெவ்வேறு காலேஜ் வெவ்வேறு டிஸ்ட்ரிக்ட் இருக்கலாம், சில பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பீங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ அது நல்ல வாய்ப்புகள் கொடுத்த hindu tamil திசைக்கு ரொம்ப thanks. என்னையும் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு உங்களை பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கும் thanks Tamil திசைக்கு. அஃப்கோர்ஸ் தமிழக அறிவியல் இயக்கம் அண்ட் எல்லையில்லா பொறியாளர் சங் பொறியாளர் அமைப்பா சங்கம் பெங்களூர் சாப்டர் எல்லாமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Okay, just come to the other other side of it. நிறைய லேட் ஆயிடுச்சு, ப்ரோக்ராம் லேட் ஆயிடுச்சு. But I just want to tell something. D R D O எங்கே நாங்கள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பேட்டில் டேங்க்ஸ், சண்டை போகிற டேங்க் இருக்கு இல்லையா, அதில் ஆராய்ச்சி பண்ணுறோம். மிசைல்ஸ் கேள்விப்பட்டீங்களா? மிசைல் கேள்விப்பட்டீங்களா? அந்த மிசைல்ஸ் டெவலப் பண்ணுறாங்க. கேஸ் டர்பைன், ரேடார்ஸ் அந்த மாதிரி நிறையா பண்ணுறோம். பார்க் அப்போ சார் வந்தார் இல்லையா, எடிட் எவல்யூஷன் டீம் சீஃப் சீஃபாக வந்தார் இல்லையா, அவர் அங்கே வந்து அணுசக்தி ரிலேட்டட் ப்ரோக்ராம்ஸ் நிறைய பண்ணுறாங்க. டிஃபென்ஸ் நான் பண்ணதில் நிறையா சொல்லக்கூடாது, ஓப்பனாக சொல்ல முடியாது, அதனால் நான் டிஃபென்ஸ் பற்றி சொல்லலை. சென்னையிலேயே தரம் தரமணியில் பார்த்தீங்கன்னா டீப் சி மிஷன், என்ஐடின்னு ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது. டீப் சி மிஷன், கடலுக்குள்ளார ஆளுங்க போயிட்டு how to collect the resources from the deep sea, அது ஒரு ஆராய்ச்சி ஓடிட்டுருக்கு, நல்லபடியாக ஓடிட்டுருக்கு. ஸ்பேஸ் ஐஎஸ்ஆர்ஓ தெரியும் உங்களுக்கு, ராக்கெட் விட்றாங்க. என்னென்ன ராக்கெட் விட்றாங்க? ககன்யான் பிளானிங்கில் இருக்குது. ஆளுங்களை வந்து மேலே அனுப்பி how to recover them back, அந்த டெக்னாலஜி டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ளஸ் சந்திராயன் தெரியும். சந்திராயன் என்ன என்ன பண்ணாங்க சந்திராயனில்?
ஓகே, சக்ஸஸ் ஆச்சா? வீடியோவில் பார்த்தீங்களா? Okay, very good. இதெல்லாம் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன். இப்போ ஆதித்யா எல் ஒன் தெரியுமா? என்னன்னு தெரியுமா? என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறாங்க அதில்? சோலார் ரிலேட்டட் ரேஸ் எல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ப்ரோப் அனுப்பியிருக்காங்க. இது மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபீல்ட்ஸ் இருக்குது. அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு இருக்குது, நியூக்ளியர் பயாலஜிக்கல் கெமிக்கல் ஃபீல்டு, நிறைய ஃபீல்டு இருக்குது. நிறைய நம்ம பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஏரியாவில் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, பேரண்ட்ஸ் கைடன்ஸோட டீச்சர்ஸ் கைடன்ஸோட அந்த ஏரியா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்றைய விஞ்ஞானின்னாங்க, அதே எடுத்துக்கிறேன் நான். சார் சொல்லிட்டு போனேன் இன்றைய விஞ்ஞானிகள் அப்படின்ட்டு. பட் இப்போ பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா அமிர்த கால் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ளார இந்தியா எல்லா வகையான இதுலேயும் டாப் பொசிஷனில் வரணும், குளோபலாக வேர்ல்ட் லெவலில் வந்து நம்பர் ஒன் ஆகணும் அப்படின்னு நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து சயின்ஸு டெக்னாலஜி எல்லாம் இருந்தால் தான் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுனா நம்ம இருபத்தஞ்சி வருஷத்தை பற்றி பேசுகிறோம். அப்போ நீங்கள் என்ன வயசில் இருப்பீங்க? நீங்கள்லாம் நீங்கள் வந்து ஒரு சயின்டிஸ்ட்டாக ஒரு நல்ல கம்பெனியில் வேலை செஞ்சு இந்த அமிர்த காலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுற பொசிஷனில் இருப்பீங்க. நாங்கள் சார்லாம் வந்து ரிட்டையர் ஆகிட்டோம், ரிட்டையர் ஸ்டேஜில் இருக்காங்க கொஞ்சம் பேர். பட் நீங்கள் தான் நாளைய விஞ்ஞானிகள். ஸோ ஸோ நீங்கள் நான் சொன்னது இருபத்தஞ்சி வருஷம் நீங்கள் வந்து மிட் மிட் லெவலில் பயங்கர அக்ரெசிவாக நிறைய ஃபீல்டு இருக்குது. அது சொல்ல டைம் இல்லை, ஆல்ரெடி லேட்டாக ஓடிட்டுருக்கு. பட் நீங்கள் ஃபீ ஃபீல்டை சூஸ் பண்ணுங்கள். அந்த ஃபீல்டில் நல்லபடியாக இருந்து நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணணும். Best and great scientist of இந்தியான்னு பேர் வாங்கணும். வெளிநாட்டுக்கெல்லாம் போகாதீங்க. இங்கிருந்தே இங்கிருந்தே ரெண்டாயிரத்தி நாற்பது நல்லா நல்லபடியாக போச்சுன்னா இந்தியா சூப்பர் பவர் ஆகும். இங்கே இந்தியா அவங்க வந்து ஆளுங்க இந்தியாவுக்கு வருவாங்க, இங்கே இந்தியா வந்து உங்ககிட்ட கற்றுட்டு போவாங்க. அந்த மாதிரி நீங்கள் நாட்டை வந்து நல்ல வளமாகவும் செழிப்பாகவும் டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ் கண்ட்ரியாகவும் நாலேஜ் பேஸ்ட் எக்கனாமின்னு சொல்லுவாங்க, நாலேஜ் பேஸ்ட் எக்கனாமியாக மாற்றுறதுக்கு நீங்கள் தான் வந்து மெயின் பில்லர்ஸ். அது அது பார்த்தீங்கன்னா இந்த அமிர்த் கால் பார்த்தீங்கன்னா one of the main pillar வந்து woman power, youth power and technology and scientific power. So science power is part of the Amrit Kaal. So நீங்கள்லாம் வந்து அதில் வந்து நல்லபடியாக கான்ட்ரிபியூட் பண்ணி பெஸ்ட்டாக பண்ணணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த you can சொல்லுவோம் இல்லைங்களா, உன்னால் முடியும்னு வாங்கல்ல, அது நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களால் கட்டாயம் முடியும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னுடைய ஏரியா சொல், நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ என்னுடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வில்லேஜ், பஞ்சாயத்து யூனியன், அதில் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படித்தேன்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் ப்ளஸ் டூ படித்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஜாயின் பண்ணது number one college in Tamil Nadu, College of Engineering Guindy. B B B B பண்ணேன். எம்டெக் வந்து I I T Chennai, again number one institute Chennai. அந்த மாதிரி. பட் அதோட சிறப்பு என்னென்னா, அந்த combat vehicle research and development ஒரு இது இன்ஸ்டியூட் drdo யூனிட் இருக்குது. அதில் டைரக்டர் போஸ்ட் வந்து முதன்மையான போஸ்ட். ரொம்ப rare to get that post. Village பேக்ரவுண்ட்லேருந்து என்னுடைய parents teachers, so teaching background, village background, கஷ்டப்பட்டு படித்தோம். பட் இந்த position director of C V R D is a very good position in the defence defence ministry. அதை அச்சீவ் பண்ண முடியும்னா உங்களாலேயும் அது மாதிரி அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி சாதனைகள் படைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Again to repeat, you can do it and you must do it. சரிங்களா? நல்லா பண்ணுங்க. மீண்டும் வாழ்த்துக்கள். நன்றி. ஜெய்ஹிந்த்.